கடந்த காலங்களில் இவங்களை நிறையா கோவக்காரன், கோவக்காரி அல்லது திமிரு பிடிச்சவங்க இப்படிலாம் நிறைய வார்த்தைகளை உபயோகப்படுத்தியிருப்பாங்க. ஸோ ரியாலிட்டி என்னன்னா, கிரகங்கள் உங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த ஜனவரி முதல் உங்களுக்கு மிகப்பெரிய jackpot உண்டு. குழந்தை பாக்கியம் ரொம்ப நாளாக டிலே ஆகியிருக்கு அல்லது இரண்டாவது குழந்தைக்காக காத்திருக்கேன் அப்படின்னு எதிர்பார்க்குற நம்முடைய சித்திரை நட்சத்திரக்காரர்கள். ஸ்வாதி நட்சத்திரம் இருக்கிறது துலாம் ராசி. துலாம் ராசியோட அதிபதி யாருன்னா சுக்கிரன். இப்ப ராகு சுக்கிரன் இவங்களுக்கு ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள வாழ பிடிக்கவே பிடிக்காது. திருமண விஷயத்துக்காக வரன்கள் தேடிக்கிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை துணையை தேடுறாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த 2026.
ஸ்ரீ வராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு எங்கூட ஸ்பெஷலான கெஸ்ட் யார் இருக்காங்கன்னா ஜோதிட ஆசிரியர் டிஜே சுந்தரபாண்டியன் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இந்த 2026 புத்தாண்டுல இருந்து சித்திரை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது?
இந்த 2026 சித்திரை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கன்னி ராசிலையும் சித்திரை நட்சத்திரம் இருக்கிறது, துலாம் ராசியிலும் சித்திரை நட்சத்திரம். அப்போ ரெண்டு ராசியிலையுமே தன்னுடைய பங்களிப்பை சித்திரை நட்சத்திரக்காரங்க செலுத்துறாங்க. சித்திரை என்றாலே ஒரு வாழ்க்கையில் வேகத்தின் தன்மையில் வெளிச்சம் அப்படிங்கிறது அர்த்தம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கத்தி மாதிரி தான்.
ம்.
இவங்களை பயன்படுத்துகிற விதம் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இவங்க பயன்படுவாங்க. கத்தியை என்ன பண்ணலாம், காய்கறி வெட்டவும் பயன்படுத்தலாம், அதே இது குத்துறதுக்கும் பயன்படுத்தலாம்.
எஸ்.
இவங்க கூட இருக்கவங்க இவங்க பயன்படுத்துகிற பொருள், இவங்க பயன்படுத்துகிற செயல்பாடு வச்சு தான் இவங்களுடைய செயல்பாடு இருக்கும். அப்போ ஆனால் பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, நீ கோவக்காரன், நீ கோவக்காரமா கோவமாக பேசுகிறமா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட கோபம் இருக்காது. அந்த கோபத்தில் ஒரு உண்மையான தன்மை இருக்கும்.
ம். ம்.
அந்த உண்மை தன்மையை புரிஞ்சுக்கிறாம தான் பல நபர்கள் கடந்த காலங்களில் இவங்களை நிறையா கோவக்காரன், கோவக்காரி அல்லது திமிரு பிடிச்சவங்க இப்படிலாம் நிறைய வார்த்தைகளை உபயோகப்படுத்தியிருப்பாங்க.
ம்.
ஸோ ரியாலிட்டி என்னென்னா, இவங்க தன்னுடைய உண்மை தன்மையை வெளிப்படையாக பேசுகிற கேரக்டர்.
ம்.
இவங்கள்ட்ட ஒளிமறைவு இருக்காது. அப்போ அந்த இடத்துல எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நேர்மைக்கும் உண்மைக்கும் எதிர்மறையான விஷயங்கள் அதிகமாக வரதான் செய்யும்.
உண்மை.
ஆனால் அவங்க அதை கடந்து வருவாங்க. கடந்து வரக்கூடிய செயல்பாடு தான் இந்த 2026 இருக்க போது. இவங்க மனசில் என்ன நினைக்காங்களோ அதை வெளிப்படையாக செய்யக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு உறுதுணையாக இருக்க போது. அதே போல் இவங்களுடைய லைஃப்பில் இவங்க ரொம்ப நாட்களாக இதை செய்யலாமா வேண்டாமா, இதை செஞ்சால் எனக்கு நன்மை ஏற்படுமா, இல்லை வேற ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கிருவேனா, ஏன்னா நான் பல பிரச்சனையை மாட்டி தான் இப்போ லைஃப்பில் நான் மீண்டு வந்துக்கிட்டு இருக்கேன். ஒரு 3 வருஷமாக நான் பட்டப்பாடு வெளியே சொல்ல முடியாது அப்படிங்கிற வார்த்தையை தான் நீங்கள் பயன்படுத்திக்கிருக்கீங்க. ஸோ அப்படி ஒரு வார்த்தையை இனிமேல் நீங்கள் பயன்படுத்த தேவையில்லை. இந்த 2026 முழுமையாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை தைரியமாக செய்யுங்க. கிரகங்கள் உங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த ஜனவரி முதல் உங்களுக்கு மிகப்பெரிய jackpot உண்டு.
நீங்கள் நினச்ச விஷயத்த தன்னம்பிக்கையுடன் செயல்படுத்தக்கூடிய ஆற்றலில் குருவுடைய முழு ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அது மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் தொடங்கலாமா வேண்டாமா?
ம்.
இந்த சொந்த தொழில் தொடங்கி நான் நிறைய லாஸ் ஆகிட்டேன், நிறைய ஏமாந்துட்டேன். அதாவது இவங்க லாஸ் ஆனதுக்கு மெயின் காரணமே என்னன்னா, இவங்க இவங்க மேலே நம்பிக்கை வைக்காம வேற யார் மேலேயா நம்பிக்கை வச்சாங்க.
ம். ம்.
இவங்க இவங்க மேலே முழு நம்பிக்கை வச்சு செஞ்சாங்கன்னா இவங்களுக்கு கட்டாயமாக ஒரு வெற்றி கிடைச்சிருக்கும். ஸோ அதை தவிர்த்து வேற யார் மூலமாக நம்பிக்கை வச்சேன், அதனால நான் தோல்வியை சந்திச்சிட்டேன், இப்போ நான் மீண்டும் சொந்தமாக தொழில் தொடங்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு விருப்பப்படுற நம்முடைய சித்திரை நட்சத்திரக்காரர்கள் கட்டாயமாக இந்த 2026 சொந்தமாக தொழில் தொடங்கலாம். தொழில் தொடங்கி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பயப்படவே தேவையில்லை, யாரையை கண்டு கவலைப்படவும் தேவையில்லை. நீங்கள் உங்களுடைய நேர்மையின் செயல்பாடில் நீங்கள் தைரியமாக செய்யுங்க. அதில் ஒரு மிகப்பெரிய பாக்கியம் உண்டு. அதே போல் நம்முடைய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆண் குழந்தை பாக்கியம் உண்டு.
ம்.
திருமணம் முடிச்சுட்டு குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு உறுதியாக ஆண் குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து சித்திரை நட்சத்திரம் பெண்களுக்கும் உண்டு, சித்திரை நட்சத்திரம் ஆண்களுக்குமே இது வந்து பொருந்தும். ஸோ இப்போ குழந்தை பாக்கியம் ரொம்ப நாளாக டிலே ஆகியிருக்கு, அல்லது இரண்டாவது குழந்தைக்காக காத்திருக்கேன் அப்படின்னு எதிர்பார்க்குற நம்முடைய சித்திரை நட்சத்திரக்காரர்கள் குழந்தை பாக்கியம் முழுமையாக கிடைக்கப்பட்டு மகிழ்ச்சியாக இருப்பதற்கான ஒரு சூழ்நிலைகள் உண்டு. ஐயா குழந்தைகள் இருக்குது, ஆனால் என் குழந்தை என் பேச்சை கேட்க மாட்டேங்காங்க.
ம்.
குழந்தைகள் மூலமாக நான் நிறைய மன அழுத்தத்தை சந்திச்சேன், எனக்கு என் குழந்தைங்க இனிமேலாவது என் பேச்சை கேட்பாங்களா அப்படின்னு நிறைய சித்திரை நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்காங்க. ஸோ அந்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும், அதற்கான செயல்பாடுகள். அதே போல் இப்போ வரையும் உங்கள் குழந்தைகள் உங்களுடைய பேரை உபயோகப்படுத்தி அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்தாங்க. இனிமே உங்களுடைய குழந்தைகளுடைய செயல்பாடுகள் ஒரு வெற்றியை சந்திக்கக்கூடிய அளவுக்கு போகும். ஒரு சிறந்த குழந்தை, நல்லா சூப்பராக படிக்கான், நல்லா மதிப்பெண் பெறுறான், நல்ல உயர்ந்த நிலைக்கு போயிட்டான்னு சொல்லி அவனுடைய பேரை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய திறமைகளை அவங்க முழுமையாக வெளிப்படுத்த போகிறாங்க. மகிழ்ச்சி இருக்கு.
சார், இந்த 2026 புத்தாண்டுல இருந்து ஸ்வாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது?
ஸ்வாதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா சுவாதி வந்து நம்மளுடைய துலாம் ராசியில் தான் இருக்காங்க. சுவாதியோட நட்சத்திர அதிபதினு சொல்லி பார்த்தீங்கன்னா ராகு பகவான்.
ம்.
ஸ்வாதி நட்சத்திரம் இருக்கிறது துலாம் ராசி. துலாம் ராசியோட அதிபதி யாருன்னா சுக்கிரன். இப்போ ராகு சுக்கிரன் இவங்களுக்கு ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள வாழ பிடிக்கவே பிடிக்காது. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பிரம்மாண்டம் பெரிய விஷயங்கள் அப்படிங்கிறத தான் எதிர்நோக்கி காத்திருப்பீங்க. ஸோ அப்படி தன்னுடைய எதிர்பார்ப்புகளை அதிகமாக ஆசைப்பட்டு நிறைய விஷயங்கள்ல நீங்கள் ஏமாந்துருப்பீங்க. பல நபர்களுடைய சூழ்ச்சியின் மூலமாக ஏமாந்துருப்பீங்க. இனிமே இந்த 2026 எந்த ஒரு ஏமாற்றம் இல்லாத ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையாக இருக்க போகுது. மேக்சிமம் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் அடுக்குமாடி குடியிருப்பில் இருப்பாங்க.
ம். ம்.
மாடியில் தான் குடியிருப்பதற்கான ஒரு சூழ்நிலைகள் அதிகமாக இருக்குது. நான் மாடி வீட்டில் இருக்கேன், கீழ் வீட்டில் இருக்கவங்க மாடி வீட்டுக்கு போயிட்டேன் அப்படிங்கிற வார்த்தையை அதிகமாக பயன்படுத்துவாங்க.
ம்.
அதே போல் அவங்களுடைய வீடுமே வந்து பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரக்காரங்களுடைய வீடு ஒரு மெயின் ரோட்டில் இருப்பதை விட ஒரு ரோட்லேருந்து ஒரு கட்டடிச்சு ரெண்டாவது கட்டடிச்சு அதுக்கப்புறம் தான் அவங்க வீடு வரும். ஸோ அப்படி இருக்கிற நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப்பில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய போராட்டங்கள் வந்தாலும் அவங்களால எதிர்கொள்ள முடியும்.
ம்.
இல்லைங்க என் வீடு வந்து ரோட்டில் முன்னாடி இருக்குது, திரும்பவுடனே மொதல் வீடாக இருக்குது அப்படின்னா அவங்க நேர்மையாகவே இருந்தாலும் இந்த கூட இருக்கவங்களாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் இவங்களை வந்து ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி மைனஸ் ஆக்கிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
ஸோ அப்போ இவங்களுடைய சொந்த வீடாக இருக்கட்டும், வாடகை வீடாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஒரு ஒரு தெருவில் உள்ளே போய் ரெண்டு கட்டு அடித்த பிறகு வீடு வந்துச்சுன்னா இவங்க எதிர்மறையான விஷயங்கள் வந்து வெளியே வந்துடுவாங்க. அதே போல் கூட இருக்கவங்களுமே எதிர்மறையான செயல்பாடுகள் செய்கிறவங்க அத்தனை பேருமே இவங்களை விட்டு வெளியே போயிடுவாங்க அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். இது வந்து இந்த 2026 மட்டும் கிடையாது, பொதுவாகவே ஸ்வாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இயக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம். அதே போல் ஸ்வாதி நட்சத்திரத்துக்கு இந்த 2026 பொருளாதார விஷயங்கள்ல மிகப்பெரிய ஏற்றம் உண்டு. திருமண விஷயத்துக்காக வரன்கள் தேடிக்கிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை துணையை தேடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த 2026 ஜூன் மாதத்துக்குள்ள இவங்களுக்கு திருமணம் முடிப்பதற்கான பாக்கியம், சூழ்நிலைகள், கிரகங்கள் அற்புதமாக வழங்கக்கூடிய வாய்ப்பை நம்ம பார்க்குறோம். காதல் திருமணம் முடிப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். லவ் மேரேஜ் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு லவ் மேரேஜ் முடியும். ஆனால் என்னென்னா எப்பயும் சொல்கிறேன், அது எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, உங்களை கஷ்டப்பட்டு உங்கள் மீது அன்பு வைத்து உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா உங்களை பாதுகாத்து வளர்த்த உங்களுடைய தாயையும் தந்தையையும் ஏமாற்றாமல் அவர்களுடைய உறுதுணையோடு நீங்கள் திருமணம் முடிக்கும்போது கிரகங்களும் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணும். அவங்களுடைய ஆசீர்வாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
மிக்க நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.